அவங்களும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. அவங்க ஒண்ணும் அங்க மரத்துல பிடுங்கி இங்க அனுப்ப போறது இல்லை இல்லையா? கிட்டத்தட்ட நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் காசை வந்து இவங்க மோசடி செய்திருக்கிறாங்க. இப்ப எல்லாம் பிளான் போட்டு காசுகளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. Hello everyone, welcome to my channel the ICON. போலி வங்கி கணக்குகளை வச்சுக்கொண்டு ஒரு தொ குறிப்பிட்ட தொகை பணத்தை வந்து மோசடி செஞ்சிருக்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க, மறுபடியும் மோசடியான்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, மறுபடியும் மோசடி நடந்திருக்குது. அதுக்கு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை நாட்டில் நடந்திருக்குது. இலங்கையிலையும் குறிப்பா வட பகுதியில யாழ்ப்பாண பகுதியில நடந்திருக்குது தான் சொல்லணும். அதாவது இந்த ஏமாற்றப்பட்டவர் ஏமாற்றியவர்கள் ரெண்டு பேருமே இலங்கையை சேர்ந்தவர்கள் தான். ஆனா இவங்க ரெண்டு பேருமே எந்த குறிப்பிட்ட பிரதேசத்தை சேர்ந்தவர்கள்ன்றதை நான் போக போக சொல்றேன். இப்போ விஷயத்தை நான் சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்க. அதாவது இந்த மோசடியில ஈடுபட்ட ரெண்டு பேருமே பெண்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த கிளிநொச்சியில ஒரு பெண் வந்து மோசடியில ஈடுபட்டு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை ஏமாத்தி பெற்றிருந்தான்னு சொல்லி. அதே மாதிரி தான் இப்ப யாழ்ப்பாணத்துல இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கு ரெண்டு பெண்கள் அரெஸ்ட் பண் அரெஸ்ட் செய்திருக்காங்க. இன்றைக்கு இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எங்கேன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள், யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியை சேர்ந்தவர்கள். அப்ப இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் தான் இவங்களை அரெஸ்ட் பண்ணது. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப என்ன தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னா, இவங்க வந்து ரெண்டு பேருமே சகோதரிகள், வேற வேற ஆக்களும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இல்லை, ரெண்டு பேருமே சகோதரிகள். ஒருத்தங்களுக்கு வந்து முப்பது வயசு, மற்றவங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு வயசு. சரி, இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஏன் இவ்வளவு காசை மோசடி செஞ்சாங்க, அப்படி எவ்வளவத்த மோசடி செஞ்சாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்களா இருந்தா, கிட்டத்தட்ட நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் காசை வந்து இவங்க மோசடி செய்திருக்கிறாங்க ஒரு நபர்கிட்ட இருந்து. நூற்றி இருபது மில்லியனா ஆண்டோனையே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்குது. அந்த அவ்வளவு காசையும் இவங்க எந்த காலப்பகுதிக்குள்ள வாங்கியிருக்காங்கன்னா, போன வருஷம் ஜனவரியில இருந்து ஜூன் ஜூன் வரைக்குமான இந்த காலப்பகுதிகளுக்குள்ளதான் அவங்க இந்த காசு வாங்கி இருக்கிறாங்க. இலங்கை நாட்டை சேர்ந்த ஒருவர், ஆனா அவர் இப்ப எங்க இருக்கிறாருன்னா நோர்வே நாட்டுல இருக்கிறார். சோ அவர்கிட்ட தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, இவங்க இந்த கடந்த இவ்வளவு காலமாகவும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா காசை வாங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட நூற்றி இருபது மில்லியன் ரூபாய். நீங்க யோசிக்கலாம், நூற்றி இருபது மில்லியன் ரூபாயை கண்ணை மூடிட்டா கொடுத்தாரு, இது என்ன இது கதை நம்புற மாதிரியா இருக்குன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா இவங்க என்ன காரணம் சொல்லி வாங்கியிருக்காங்கன்னா, இவங்களோட அப்பா வந்து ரொம்பவே பணக்காரனாம். ஆனா அவங்க இறந்துட்டாரு. யாரு? இந்த ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரோடையும் அப்பா வந்து இறந்துட்டாராம். ஆனாலும் அவர் வந்து இனி இல்லைன்னு பணக்கார ஒரு தொழிலதிபர், ரைட்? அப்ப இவர் இவருக்கு வந்து ஏகப்பட்ட தங்க நகைகள் மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து நிறைய பணம் உட்பட நிறைய சொத்துகள் வந்து இவங்களோட அப்பாவோட பேர்ல இருக்குதாம். இவங்க இந்த ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க தானே, அவங்களோட அப்பாவோட பேர்ல இருக்குதாம். ஆனாலும் வந்து இப்போ அதுகளை மீட்கிறதுக்கான சட்ட நடவடிக்கைகளை இவங்க செய்துட்டு இருக்காங்களாம். ஏனெண்டா இப்போ எல்லாமே அவங்களோட அப்பாண்ட பேர்ல இருந்திருக்குது. ஸோ எல்லாத்தையும் இப்போ தாங்கள் அந்த காசு உட்பட எல்லாத்தையுமே வந்து விடுவிக்கிறதுக்கான சட்ட ரீதியான செயற்பாடுகள்ல தாங்கள் இப்போ ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த நபர்கிட்ட வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப சொன்னதை அடுத்து அவரும் என்ன யோசிச்சுட்டு இருக்கிறாருன்னா, ஓகே அப்படியான சில லோயர்ஸுக்கு காசு கொடுக்க வேண்டி வரும், அப்படி இப்படி நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குத்தானே. ஸோ இதுக்கெல்லாம் தேவைப்படும் வந்துட்டு அந்த மனுஷனும் சரி பாவமே என்று சொல்லி போட்டு என்ன செஞ்சுக்கிறேன்னா இவர் காசு அனுப்பியிருக்கிறார். நல்ல வேளை இவருக்கு இந்த நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் காசு அனுப்பினதுக்கு அப்புறமா ஒரு ஞானோதயம் உண்டு பிறந்து இவருக்கு வந்து தோணி இருக்கேன்டா, இவங்க ஒரு வேளை என்ன ஏமாத்திட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு சிந்தனை வந்திருக்குது. இதை அடுத்து இல்லை இவங்க என்ன ஏமாத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படின்னு இவர் ஊகிச்சு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா போலீஸுக்கு தகவல் சொல்லியிருக்கிறார், அதாவது முறைப்பாடு செய்திருக்கிறார். ஸோ இவரோட முறைப்பாட்டின் அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது படத்துல ரஜினிகாந்த் வந்து சிவாஜி படத்துல கருப்பு பணத்தை தான் அதாவது இப்படி ஏதாச்சும் சாட்டுகள் சொல்லி மோசடிகள் செய்து அவர் கடத்துவார், கடத்தி அவர் ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு அவர் பயன்படுத்தி கொண்டிருப்பார். ஆனா இது எல்லாத்தையும் மிஞ்சி, அதாவது நம்ம நெச்சு கூட பார்க்க இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் அப்பாற்பட்ட மாதிரி இப்ப எல்லாம் பிளான் போட்டு காசுகளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். அப்ப இப்படி அவங்க அரெஸ்ட் பண்ண பிறகு விசாரணைகளை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ விசாரணைகள்ல என்ன தெரிஞ்சிருக்குன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வங்கி கணக்குகளை வச்சு இந்த நூற்றி இருபது மில்லியன் ரூபாவை வந்து மோசடி செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவங்களோட வீட்டுல வந்து நிறைய ஆவணங்களை திரட்டி இருக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட ஆவணங்கள்ண்டா நிறைய அரசு அதிகாரிகளோட, அது மட்டும் இல்லாமல் வங்கி முகாமையாளர்களுடைய, சட்டத்தரணிகளுடைய, இதை தாண்டி ஜிஎஸ் மாதிரி இருக்கிறாங்க தானே, இவங்களோட எல்லாத்தோடையும் சைன் இருக்கு தானே, அவங்களோட கையொப்பம் இடப்பட்ட சில கடிதங்களை வந்து போலி ஆவணங்கள் அவங்கள எல்லாத்தையுமே வந்து இவங்க வந்து இப்போ அந்த வீட்டுல இருந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அதாவது நீங்க யோசிக்கலாம், அது அப்படியே அந்த போலி ஆவணங்கள் எல்லாத்தையும் வச்சிருந்தாங்க. இப்போ மேபி வங்கி கணக்குகள்ல இருந்து ஏதாச்சும் லோன் எடுக்கிறதாக இருக்கட்டும், ஏதோ ஒன்றுக்கு இந்த அரசு உத்தியோகத்தர்களுடைய சைன் எல்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த வேற வேற விஷயங்களுக்கெல்லாம் நிறைய பேர் சைனுகள் தேவைப்படும். மேபி இவரை ஏமாத்துறதுக்காண்டி நூற்றி இருபது மில்லியன் ரூபாயை வாங்குறதுக்காண்டியும் இவங்க வந்து என்ன செஞ்சிருக்கலாம், இப்படி அவங்கடைய இவங்கடையன்னு சொல்லி கடிதங்களை எடுத்து அவங்க அவருக்கு அனுப்பியிருக்கலாம், இப்படிலாம் தேவைப்படுகிறது அப்படி இப்படின்னு சொல்லி. ஸோ அப்படியான நிறைய ஆவணங்களும் வந்து இவங்க இப்ப கைப்பற்றி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வங்கி கணக்கு புத்தகங்கள் உட்பட அந்த வங்கி ரிசிப்டுகள் இருக்குத்தானே, அந்த பற்றுச்சீட்டுகள், அதுகளையும் வந்து இப்போ கைப்பற்றி இருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் தெரிஞ்சது இந்த நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் கணக்கு, அதாவது பணத்தை வந்து இவங்க மோசடி செய்துட்டாங்கன்றதுதான். இப்போ மேலதிக விசாரணை நடந்திருக்குன்னு நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் இதை செய்தாங்களா இல்லாட்டி வேற யாராச்சும் சேர்ந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களான்றதை வந்து இப்போ விசாரிச்சு கொண்டு வர்றாங்க. ஸோ அந்த டிசம்பர் முதலாம் தேதி வரைக்கும் அவங்க தடுத்து தான் வைக்கப்பட்டிருக்கிறாங்க, விசாரணைகளுக்காண்டி விளக்கமறியல்ல வச்சிருக்கிறாங்க. ஸோ இனிமேல் தான் தெரியும் என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குது, யார் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்றது வந்து இனிமேல் தான் தெரிய வரும். இனி நடக்கிற விசாரணைகள்ல தான் இதை கண்டுபிடிக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னா, அதாவது இந்த ஊர் வழியெல்லாம் பொதுவாக சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவருக்கு அட்லீஸ்ட் இந்த நூற்றி இருபது மில்லியனை கொடுத்தா பிறகாச்சு அவர் கொஞ்சம் அலர்ட் ஆகி முறைப்பாடு செய்தார். அல்லாட்டி யோசிச்சு பாருங்க, அந்த மனுஷனும் ஏதோ நம்பி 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 காசு அனுப்பி கொண்டே இருந்திருப்பார். இவங்களும் என்ன செஞ்சிருப்பாங்க, மோசடி செய்து நல்லா ஜாலியா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இதான் நடந்திருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இப்படியான விஷயங்கள் வந்து நிறையவே நடக்குது. இந்த உள்நாட்டுல இருந்து கொண்டு வெளிநாட்டுல இருக்கிறவங்கள்ட்ட வந்து காசுகளை மாத்தி வாங்குறதுன்றது வந்து நிறையவே நடந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த வெளிநாட்டுக்கு போயிருக்கிறவங்க இல்லாட்டி அங்க வேலை செய்யறவங்க உண்மையிலேயே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. எல்லாருமே யோசிக்கிறது இந்த வெளிநாட்டுல ஆட்கள் இருந்தாலும் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன கலவுல சொன்னா கிலோவில் வருமெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, நாங்க எப்படி இங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறோமோ அதே மாதிரி விஷயம் தான் அங்கேயும். அவங்களும் அங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அங்கத்தையே உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க தங்களோட வாழ்க்கையும் அங்க மேனேஜ் பண்ணிக்கொள்ளணும் இல்லையா? அதை தாண்டி அவங்க கொஞ்சத்தை மிச்சம் பிடிச்சி இங்க இருக்கிறவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு அனுப்புவாங்க, உதவி தேவைப்படுறவங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ இப்படி அவங்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு மனது இருக்கிறபடியா தானே அவங்களுக்கு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நார்மலாவே ஒரு இரக்க குணம் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அவங்க ஈழத்துல இருக்கிறவங்க, அதாவது இலங்கை நாட்டுல இருக்கிற தமிழர்களுக்கு வந்து எதுவும் பிரச்சனை அப்படின்னோடனே என்ன யோசிப்பாங்கன்னா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு உதவி மனப்பான்மையில இந்த உதவிகளை செய்யறப்போ அதுகளை இங்க இருக்கிறவங்க தவறா பயன்படுத்தக்கூடாது. அவங்களும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. அவங்க ஒண்ணும் அங்க மரத்துல பிடுங்கி இங்க அனுப்ப போறது இல்லை இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே நாங்க புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இப்படியான இந்த ஏமாற்று நடவடிக்கைகள்ல இனிமேலாச்சு இப்படி ஈடுபடுறவங்க வந்து தயவு செய்து நிப்பாட்டி கொள்ளுங்க. இது எல்லாருக்குமே நல்லது. கர்மா is boomerang. So நீங்க என்ன செய்தாலும் உங்களுக்கு அது திருப்பி நடந்து கொண்டே தான் இருக்க போகுது. நீங்க செய்யறது வந்து உங்களுக்கு திருப்பி அதை உங்களை பாதிக்கும். அதை புரிஞ்சு கொண்டு இனிமேலாச்சு இப்படியான ஏமாற்று நடவடிக்கைகள்ல ஈடுபடாம எல்லாருடைய உழைப்புகளையும் வந்து அவங்க அவங்களுக்கே போய் சேரணும். அவங்களோட உழைப்பை நீங்க திருடுறதை வந்து நிப்பாட்டி கொள்ளுங்க. இதைத்தான் நான் அன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்படியான இந்த காசு மோசடிகள் வந்து இப்போவே நிறையவே நடந்து கொண்டிருக்கு. ஸோ இப்படியான விஷயங்களை நான் நிறைய உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட சேர்த்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. ஏன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.